வணக்கம் அனைவருக்கும், நான் உங்கள் ஜோதிடர் செல்வம். நாம ஒரு ஜாதகத்துல சந்திரனை வச்சு எடுக்கக்கூடிய பலன்கள், யோகங்கள், அதே மாதிரி சூரியனை வைத்து என்னென்ன மாதிரியான யோகங்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்ததா பிரதானமா இருக்கிறது லக்னம். லக்னத்தை வச்சு எந்த யோகமும் இல்லையா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். கண்டிப்பா லக்னத்தை வச்சும் யோகங்கள் இருக்கு, சுப யோகமும் இருக்கு, அசுப யோகமும் இருக்கு. இப்போ லக்னத்துல சுபர்கள் அமரும் பொழுது அதை சுப யோகம் அப்படின்னு சொல்றாங்க. தீயவர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை, அவருடைய சாரம் இல்லை. அந்த மாதிரி ஒரு முழு சுபர் தன்மை பெற்ற ஒரு சுப கிரகம் லக்னத்தில் அமரும் பொழுதோ அல்லது லக்னாதிபதி கூட அமரும் பொழுதோ லக்னத்துக்கு தொடர்பு கொள்ளும் பொழுதோ இந்த சுப யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யும். அந்த யோகம் ஒரு நல்ல யோகம். இதுவே அசுப கிரகத்தினுடைய தொடர்பு லக்னத்துக்கு கிடைச்சது, லக்னத்துல இருக்கு அப்படின்னா அது அசுப யோகம். சரிங்களா? இப்போ இந்த தன்மையில நாம லக்னத்தை சந்திரனுக்கும் சூரியனுக்கும் பார்த்த மாதிரி லக்னத்துக்கு இரு புறங்களும் சுப கிரகங்கள் இருக்குதுன்னு வச்சுப்போம். சரிங்களா? அந்த சுப கிரகங்கள் இருக்கும் பொழுது அதை சுப கத்தரி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கத்தரிக்கோல் அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல சென்டர் பாயிண்ட் இருக்குது பாத்தீங்களா, அதை லக்னம்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த பக்கமும் இந்த பக்கமும் சுப கிரகங்கள் இருந்துச்சுன்னா அது சுப கத்தரி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு நல்ல கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த லக்னத்துக்கு வரக்கூடிய தீமைகளை கட் பண்ணி தூக்கி போட்டுரும். அதுவே அசுப கிரகங்கள் வந்து இருக்குது லக்னத்துக்கு ரெண்டு பக்கமும் அப்படின்னா அதை வந்து அசுப கத்தரி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நல்ல கிரகங்கள் இருக்கும் பொழுது நமக்கு வரக்கூடிய கெட்டதை கட் பண்ணி தூக்கி போட்டுருச்சு. இந்த அசுப கிரகங்கள் இருக்கும் பொழுது நம்ம அனுபவிக்க வேண்டிய நல்லதை கட் பண்ணி தூக்கி போட்டுரும். இவ்வளவுதான் வித்தியாசம். அப்போ நம்ம ஒரு ஜாதகத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, இல்ல ஒரு மன நிம்மதி இல்லை, நம்ம எடுக்கிற முடிவுகள் சரியா இல்லை அப்படிங்கிறப்போ இந்த லக்னம், சந்திரன், சூரியன் இவர்களுடைய நிலையை நம்ம ஜாதகத்துல பார்த்துட்டோம் அப்படின்னா நாம நம்மளை பத்தி ஒரு முடிவுக்கு வரலாம். சார், நான் இப்படிதான் இருக்கேன், இந்த கிரகங்கள் இப்படி இருக்கு, ஜாதகம் இப்படி அமைஞ்சிருக்கு, இதனாலதான் நமக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதை எப்படி நாம மாத்திக்கிறது, அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறது நாமளே முடிவு பண்ணிக்கலாம். ஒரு தவறான முடிவு எடுக்காம இருக்கலாம். தேவையில்லாம மனசஞ்சலம் படுறது, கவலைப்படுறது இது இல்லாம இருக்கலாம். சரியான ஒரு தீர்வை, சரியான ஒரு முடிவை, நான் எடுக்கிற முடிவு எனக்கானது, அது நன்மையோ தீமையோ அது என்னோட போகட்டும், யாரையும் நான் குற்றம் சொல்ற மாதிரி இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லக்னம் மூலியமாகவும் சந்திரன் மற்றும் சூரியன் மூலியமாகவும் ஒரு பிரச்சனை ஒரு ஜாதகத்துல வரும் பொழுது அது நம்மளாலேயே அதை தீர்வு செஞ்சுக்க முடியும். நான் என்னைய காயப்படுத்திக்காம என்னை யாரும் காயப்படுத்திக்க முடியாது, என் மனசை என்னை மீறி யாராலும் காயப்படுத்த முடியாது அப்படிங்கிறத நாம முதல்ல நம்பணும். சரிங்களா? இந்த பிரச்சனைகள் இருக்கு, ஏன்னா அதனுடைய தன்மைகள். சந்திரன் அப்படின்னா மனசுக்கு காரகம் அப்படின்னு சொல்றோம். சூரியன் அப்படின்னா ஒரு திறமையான முடிவெடுக்கக்கூடிய காரகம்னு சொல்றோம். அப்ப இந்த சரியா முடிவெடுக்க முடியல, சரியான நேரத்துல முடிவெடுக்க முடியல, எனக்கு மனக்கவலையா இருக்கு. இது ரெண்டுமே நமக்குள்ள இருக்கிறது தானே, அப்ப நாம தானே அதை திருத்திக்கணும். இந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குங்க உங்க ஜாதகத்துல. நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லா சாமி கும்பிட்டுட்டு வாங்க, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நம்பி அவர் மேல பாரத்தை போட்டுட்டு வாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்கணுமே தவிர, உங்களுக்கு சந்திரன் கெட்டு போச்சு நீங்க எந்த கோயிலுக்கு போங்க, சூரியன் கெட்டு போச்சு நீங்க எந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு மொட்டையா சொல்லாம விளக்கமா விலாவரியா சொன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், பாய்.